நான் மைசூர்லேருந்து ஆர்த்தி பேசுகிறேன். இந்த மாதிரி தான் டிவியில் வந்து குருகளை பார்த்து சில மந்திர உபதேசம்லாம் எடுத்துட்டு பண்ணிகிட்டே இருந்தேன். என்னைக்காவது கிடைப்பாங்களா, வீட்டுக்கு வருவாங்களா என்னன்னு சொல்லி. எங்கள் வீட்லேயும் வந்து லலிதா பரமேஸ்வரி இருக்கா, அவளுக்கு ஒரு வழி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்தோடு வந்து கேட்டு கோரிக்கை பண்ணிண்டு நான் போய் அங்கே போய் பார்க்கறதுக்கு என்னால் முடியல. அவரை போய் அவரை பார்க்க முடியல. அம்பாள் கிட்ட வந்து அவங்க சொன்ன ஜபம் பாலா ஜபத்தை வந்து பண்ணிட்டு இருந்தேன். பண்ணி ஒரே மாதத்துக்குள்ளே வந்து குரு வந்து பெங்களூருக்கு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்க்ரால் வந்தது. சரி, நான் போய் அங்கே போய் குருகளை வந்து கேட்டேன். குருகளை என்ன வேணும் உனக்கு, நீ எப்படி வந்த இங்கே அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அப்பா இந்த மாதிரி நான் டிவியில் பார்த்து நீங்கள் சொன்ன ஜபம் தான் பண்ணிட்டு இருந்தேன், நான் உங்களை பார்க்குறேன்ற கூட எனக்கு இது கூட கிடையாது, உனக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் தான் சொன்னேன், எனக்கு அவளை விட்டு வேறு எதுவுமே இல்லைப்பா வீட்டில், எனக்கு அவள் ஒத்தி தான் இருக்கா, எனக்கு வேறு எதுவுமே கிடையாது, எனக்கு ஏதாவது பரிகாரத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். நான் அவன் உடனேயே வந்து நான் வரேன் மைசூருக்கு, என்னை கூட்டின்னு போறியா அப்படின்னு சொல்லி கேட்டார். எங்களுக்கு ஒரே ஆச்சரியம், இப்போ இவர் வந்து எங்கள் வீட்டுக்கு வராங்க அப்படின்னாக்கா எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் சரிப்பா வாங்க அப்படின்னு சொல்லி மைசூருக்கு கூட்டின்னு வந்து எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணி இன்னைக்கு வந்து காவேரியில் வந்து லலிதா திரிபுர சுந்தரி, ஸ்ரீசக்கரம், வாராகி, பாலா எல்லாரையும் அழிச்சுன்னு வந்து இங்கே வந்து இன்னைக்கு மாக மாதம் ஏகாதசி அவ்வளோ நல்லா பூஜை பண்ணி எல்லாம் பண்ணி இன்னுமே உனக்கு விடிவு காலம் நல்லா இருக்குது, அவங்கள நம்பி இப்போ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்று எல்லாமே சரி போயிட்டு வந்துட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாமே we are seeing good things happening. அதனால வந்து ஒரு வாட்டி நீங்கள் வந்து போய் அவங்கள தரிசனம் பண்ணி ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தாலே போகிறோம். அவ்வளோ எனர்ஜி இருக்குது, அவ்வளோ நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது அவங்கக்கிட்ட. எனக்கு எப்போவுமே நான் வந்து டிவியில் என்னால் அவங்கள போய் பார்க்க முடியலையே பார்க்க முடியலையே, அவளை போய் நான் கேட்பேன் உட்காந்து அழுதுகிட்டு, எனக்கு மடில் பிச்சை போடு, எனக்கு மடி பிச்சை போடு, எனக்கு வேணும், எனக்கு குரு வேணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அவள் வந்து காட்டி கொடுத்துருக்கா, குருவை காட்டி கொடுத்துருக்கா, இந்த மாதிரி பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி. ஜெய் புவனேஸ்வரி. எல்லாரும் போய் அங்கே ஒரு வாட்டி பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ, எல்லாருக்குமே நல்லதாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஜெய் புவனேஸ்வரி.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒளி கொடுக்கும் பாலா, கண்ணுக்கும் கருத்துக்கும் ஒளி வழங்கும் பாலா. விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒளி கொடுக்கும் பாலா, கண்ணுக்கும் கருத்துக்கும் ஒளி வழங்கும் பாலா. மூன்றெழுத்து மந்திரம் சித்திகளை தந்திடும், மூன்றெழுத்து மந்திரம் சித்திகளை தந்திடும். குருதேவர் ஹோமத்திலே நமக்கும் சித்தி வந்து சேர்ந்திடும். குறையாத வளமெல்லாம் அப்பொழுதே கூடிடும்.